अस्सलाम वालेकुम வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் my YouTube family, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? हाय फ्रेंड्स, आप सब कैसे हो? आज हम बनाएंगे पालक की भाजी का खट्टा सालन। ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பாலக்கீரை புளிப்பு குழம்பு செய்யலாம். இது வந்து ரெசிபி உங்க கூட இன்னைக்கு ஷேர் பண்ணுறேன். ये रेसिपी आपके साथ हम शेयर करेंगे। पहले दो गड्डी पालक अच्छे से धो के कट करके उठा लेंगे। ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு கட்டு பாலக்கீரை வந்து நல்லா கட் பண்ணி, நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா புளி வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்லா பெரிய நெல்லிக்காய் சைஸ் வந்து எடுத்து நல்லா கழுவி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். फ्रेंड्स, ये आके बड़े आंवला का साइज इमली आके अच्छे से धो के हमने भिगोया हुआ है। बाद में ज़ीरा और मेथी फ्रेंड्स, ये भुनी हुई आधा चम्मच उठा लेंगे। ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சீரகம், அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரெண்ட்ஸ், வெந்தயம் வறுத்தது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் காயாக இருக்கிறது பழமாக இருக்கிறது பார்த்து தக்காளி வந்து ஒரு அஞ்சு போட்டுக்கோங்க. நல்லா இப்படி கட்டு போட்டுக்கோங்க. टमाटर आके ऐसे उठा लेंगे फ्रेंड्स, पांच उठा के कट कर लेंगे। थोड़े कच्चे पक्के उठा लेंगे फ्रेंड्स टमाटर। बाद में लहसुन आके 10-15 कली छिली हुई उठा लेंगे। ஃப்ரெண்ட்ஸ், 10-15 பல் பூண்டு வந்து உரிச்சது எடுத்துக்கோங்க. அப்புறமா பச்சை மிளகா வந்து ஒரு ஏழு எடுத்துக்கோங்க। फ्रेंड्स, हरी मिर्च आके एक सात उठा देंगे। बाद में प्याज आके मीडियम साइज़ दो ऐसे कट लगा लेंगे। ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் எடுத்து இப்படி கட் போட்டுக்கோங்க. இதுக்கும் இப்படி கட் பண்ணிக்கோங்க. அப்புறமா தக்காளியும் இப்படி கட் பண்ணிக்கலாம். அப்புறமா வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம வந்து தாளிக்கிறதுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ये आके बघार के लिए फ्रेंड्स, ये सूखी मिर्च एक आठ उठा लेंगे। காஞ்ச மிளகா ஒரு எட்டு எடுத்துக்கோங்க. அப்புறமா करी पत्ता एक 20 उठा लेंगे। அப்புறமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கருவேப்பிலை ஒரு 20 எடுத்துக்கோங்க இலை. பூண்டு வந்துங்க நல்லா வந்து ஒரு 10-15 பல் பூண்டு நல்லா இடித்து எடுத்துக்கோங்க। फ्रेंड्स, यहाँ के लहसुन अच्छे से कूट के एक 10-15 उठा लेंगे। बाद में ये आके ऑलिव ऑयल बड़े चम्मच में 2 चम्मच उठाया है हमने। ஃப்ரெண்ட்ஸ், ஆலிவ் ஆயில் வந்து பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்புறமா காஞ்ச மிளகா பொடி, மிளகா பொடி வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க। फ्रेंड्स, सूखी मिर्च एक आधा चम्मच उठा लेंगे। बाद में धनिया पाउडर आके फ्रेंड्स अढ़ाई चम्मच उठा लेंगे। ஃப்ரெண்ட்ஸ், தனியா பவுடர் வந்து 2.5 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, டேபிள் ஸ்பூனில் எடுத்துக்கோங்க. அப்புறமா வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா கடுகு வந்து அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க। बाद में फ्रेंड्स, राई आके आधा चम्मच उठा लेंगे। नमक आके स्वाद अनुसार डालेंगे। फ्रेंड्स, आइए अब हम पकाने चलते हैं।
ஃப்ரெண்ட்ஸ், உப்பு வந்து சுவைக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் நம்ம இப்போ வந்து சமைக்கலாம். பிஸ்மில்லா. முதல்ல வந்து கீரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. पहले भाजी ऐड कर लेंगे इस कुकर में। हमने 5 लीटर का कुकर उठाया है ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து 5 லிட்டர் குக்கர் எடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல கீரை ஆட் பண்ணிவிட்டு அப்புறமா தக்காளி வந்து ஆட் பண்ணிடலாம் फ्रेंड्स. पहले भाजी ऐड करके बाद में टमाटर ऐड कर देंगे और प्याज भी ऐड कर देंगे और मिर्च भी साबुत ऐसे ही साथ डाल देंगे. வெங்காயமும் ஆட் பண்ணிவிட்டு பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிவிடுங்க. இந்த புளியும் அப்படியே போட்டுடுங்க. ये इमली भी ऐसे ही डाल देंगे. ये जीरा मेथी हमने उठाया था, ये भी डाल देंगे. புளியும் அப்படியே போட்டுட்டு சீரகம் அப்புறமா வெந்தயம் வறுத்ததும் போட்டுடுங்க. அப்புறமா ஃப்ரெண்ட்ஸ், இந்த பல்லு வந்து பூண்டும் ஆட் பண்ணிவிடுங்க. लहसुन भी ऐसे ही मिला लेंगे फ्रेंड्स. अभी नमक डाल देंगे ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா உப்பு வந்து 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. தண்ணி வந்து ஒரு 200 ml போட்டுக்கோங்க. पानी आके 200 ml डाल देंगे. अभी विजिल लगा देंगे, 5 विजिल लगा देंगे ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு 5 விசில் நம்ம விட்டுடலாம் फ्रेंड्स. पहले चूल्हा सुलगा के अच्छे से ढक के 5 विजिल छोड़ देंगे ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல அடுப்பு பற்ற வச்சுட்டு ஹை ஃப்ளேம்லேயே வைங்க. ஒரு 5 விசில் விட்டுடுங்க. 5 விசில் வந்ததும் நம்ம எடுத்து தாளிச்சிடலாம் फ्रेंड्स. हाई फ्लेम में रखिए, 5 विजिल आ जाएंगे तो उठाकर बघार लेंगे फ्रेंड्स. कुकर रख के ऐसे पानी डाल के छोड़ देंगे फ्रेंड्स. குக்கர் வந்து இப்படி தண்ணி விட்டு கொஞ்ச நேரம் விட்டுடலாம், ஒரு 30 செகண்ட்ஸு. அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணும்போது இந்த ப்ரெஷர் எல்லாம் போய் நம்ம சேஃப்டியாக ஓப்பன் பண்ணிடலாம் फ्रेंड्स. बाद में ये हमें ओपन करेंगे ना, ये प्रेशर पूरा जाके हम ओपन करेंगे तो सेफ्टी से रहेगा फ्रेंड्स. अब देखिए, हम ओपन करते हैं इसी में. பாருங்க, நான் ஓப்பன் பண்ணுறேன். அவ்வளோதான் பாருங்க, अच्छे से ஓப்பன் हो गया. அப்புறமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி ஒரு பாத்திரம் வச்சு இது மேலே இப்படி வச்சுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். बाद में ये पैन रख के ऐसे छानने के लिए रख देंगे. இப்படி வந்து வடிகட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இதுலேயே இந்த கீரையிலே வந்து தண்ணி வந்து எவ்வளோ விட்டுருக்கு பாருங்க फ्रेंड्स. इसमें देखिए भाजी में कितना पानी छोड़ा है.
अभी ये अच्छे से ठंडा कर लेंगे। ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ வந்து நல்லா வந்து ஆற வச்சுக்கலாம். फ्रेंड्स, ये अच्छे से देखिए ऐसे दबा दबा के पानी निकाल देंगे। ஃப்ரெண்ட்ஸ், இப்படி வந்து இப்படி அமுத்தி அமுத்தி இதில் இருக்க தண்ணி வந்து நல்லா எடுத்துட்டு இது எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து ஃபேன் காற்றுல போட்டுடலாம். फ्रेंड्स, ये उठा लग जाके फैन की हवा में ठंडे को डाल देंगे। ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஃபேன் காற்றுல நம்ம வந்து ஆற வச்சிடலாம். फ्रेंड्स, अभी ये फैन की हवा में हम अच्छे से ठंडे को डाल लेंगे। நல்லா வந்து இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க। फ्रेंड्स, अभी अच्छे से फैन की हवा में ठंडे को डाल लेंगे। अच्छे से इसे स्प्रेड कीजिए। ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க। बिस्मिल्लाह। फ्रेंड्स, पहले चूल्हा सुलगा लेंगे और फैन रख देंगे। ஃபேன் வச்சிடலாம். ஃபேன் சூடானதும் எண்ணெய் போட்டுடலாங்க। फ्रेंड्स, पैन गरम होते ही ऑयल डाल देंगे। ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் வெங்காயமும் போட்டுடலாம்। फ्रेंड्स, अभी हमने प्याज उठाया था ना, वो भी डाल लेंगे। अच्छे से बघार लेंगे। நல்லதாக தாளிச்சிக்கலாம்। ஃப்ரெண்ட்ஸ், இந்த தாளிப்பு வந்து நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடலாம்। फ्रेंड्स, ये आके लो फ्लेम में रख के अभी जाके भाजी पीस लेके आ जाएंगे। ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இருக்க அந்த கீரை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம்। ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் போட்டுடுங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ணாதீங்க। फ्रेंड्स, ये सब डाल लेंगे, पानी कुछ नहीं डालने का है। अभी मूछ लेंगे। பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி வந்துடணும். பாருங்கள், தொப்ப தொப்பமாக இருக்குது. இப்படியே இருக்கட்டும்। फ्रेंड्स, ऐसे ही मोटा मोटा होने का है, अभी उठा लेंगे। अभी हमारा बघार देखिए अच्छे से பாருங்க, நம்மளுடைய தாளிப்பு சூப்பராக இதாகிட்டு இருக்கு. இது வந்து பேனு தொப்பம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து நம்ம லோ இதில் வச்சுட்டு போனால் கூட ஒன்றும் இதாகாது. பேன் வந்து கொஞ்சம் மெலிசாக இருந்துச்சுன்னா எல்லாம் கருகிடும்। फ्रेंड्स, ये पैन आके थोड़ा मोटा होने में हमने थोड़ी देर के लिए ऐसे ही रख कर जाया था। पैन अगर पतला होगा तो ये सब जल जाएगा। फ्रेंड्स, अभी अच्छे से इसको गोल्डन फ्राई कर लेते हैं। இப்பயே பாருங்க, சூப்பராக கோல்டன் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்பயே கூட நம்ம ஆட் பண்ணிடலாம், இருந்தாலும் கொஞ்சம் கோல்டன் ஃப்ரை பண்ணிக்கலாம்। फ्रेंड्स, अभी भी हम ऐड कर सकते हैं इसमें भाजी, या तो भी थोड़ा सा गोल्डन फ्राई कर लेंगे। இப்போ இந்த இது வந்து போட்டுடுங்க। फ्रेंड्स, अभी ये सब डाल लेंगे। अच्छे से मिलाएंगे, நல்லா மிக்ஸ் பண்ணுங்க।
பாருங்க, சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுது. देखिए फ्रेंड्स, अच्छे से रेडी हो गया। ऐसे रखना है तो आप ये तिकना से भी ऐसे भी खा सकते हैं। ஃப்ரெண்ட்ஸ், இப்படி சாப்பிடணுன்னா இப்படியும் நீங்கள் சாப்பிடலாம். பிள்ளைங்க வந்து கீரைங்கன்னா சாப்பிடாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க फ्रेंड्स। बच्चे लोग को भाजी है कि आप ऐसे बना के लंच में भी पैक करके देख भेज सकते स्कूल को। अभी जो भाजी का पानी है ना, वो थोड़ा इसमें ऐड कर लेंगे जार में। ஃப்ரெண்ட்ஸ், இந்த நம்ம வடித்த கீரை தண்ணி பாருங்கள், இது இருக்குது கொஞ்சம் ஜாரில். இது வந்து கழுவி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், अच्छे से धो के डाल लेंगे। ஃப்ரெண்ட்ஸ், இந்த தண்ணியும் ஆட் பண்ணிடுங்க. फ्रेंड्स, ये पानी भी हम सब डाल लेंगे। பாருங்க, நம்ம பாலக் புளிப்பு கீரை ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்। फ्रेंड्स, आप देखिए, अच्छे से पालक की भाजी रेडी हो गई है, पालक का खट्टा सालन। अभी अच्छे से इसको हम 5 मिनट्स अच्छे से हाई फ्लेम में पकाएंगे। ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது வந்து 5 நிமிஷம் நல்லா வந்து நம்ம ஹை ஃப்ளேமில் கொதிக்க வைக்கணும்। ஃப்ரெண்ட்ஸ், अभी ढक देंगे। ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மூடி போட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா ஓப்பன் பண்ணிடலாம். மாஷால்லா ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், சூப்பராக வெந்துடுச்சு பருப்பு. இந்த சமயத்தில் காஞ்ச மிளகா போட்டுடுங்க. फ्रेंड्स, ये स्टेज में मिर्च डाल लेंगे। अभी ऐसे मिर्च डालने से अच्छे से टेस्ट आके उठा के छोड़ेंगे। என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்। फ्रेंड्स, मेरे चैनल को सब्सक्राइब कीजिए, लाइक कीजिए, शेयर कीजिए। Thank you. अल्लाह हाफिज़।